Even though we are living now, God knew us before the worlds were created.
நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருந்தாலும் உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே தேவன் நம்மை அறிந்திருந்தார்.
And why did He choose us?
ஏன் அவர் நம்மை தெரிந்து கொண்டார்?
You read here in Ephesians in chapter one.
எபேசியர் ஒன்றாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம்.
It says here in Ephesians one and verse four
எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே பார்க்கிறோம்.
that He chose us before the worlds were created.
உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே அவர் நம்மை தெரிந்து கொண்டார்.
And in verse three, it says He's blessed us with every spiritual blessing in the heavenly places.
our உன்னதங்களில் உள்ள சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று மூன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
Now, every spiritual blessing means every blessing of the Holy Spirit.
உன்னதத்தில் உள்ள சகல ஆசீர்வாதம் என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவருடைய ஒவ்வொரு ஆசீர்வாதம் என்று அர்த்தம்.
Now, in the Old Testament, He only blessed them with earthly blessings.
பழைய ஏற்பாட்டிலே பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை வைத்து மட்டுமே அவரை ஆசீர்வதித்தார்.
But in the New Testament, He has blessed us with spiritual blessings
ஆனால் புதிய ஏற்பாட்டிலே தேவன் நம்மை ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலே ஆசீர்வதித்திருக்கிறார்.
and gives us the earthly things that we need.
நமக்கு தேவையான பூமிக்குரிய காரியங்களையும் அவர் கொடுக்கிறார்.
See, God knows that we need some earthly things to live on this earth.
இந்த பூமியிலே நாம் வாழ்வதற்கு சில பூமிக்குரிய காரியங்களும் நமக்கு தேவை என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார்.
We need money to buy food and pay, pay for rent for a house,
நமக்கு பணம் தேவை, சாப்பாடு வாங்குவதற்கு பணம் தேவை, நம்முடைய வீட்டு வாடகைக்கு பணம் தேவை, துணிமணி வாங்குவதற்கு பணம் தேவை, நம்முடைய பிள்ளைகளுக்கு படிப்பு சொல்லிக் கொடுப்பதற்கு பணம் தேவை.
to buy clothes, educate our children. And so God knows that.
தேவன் அதை அறிந்திருக்கிறார்.
Jesus said, your heavenly Father knows what you need before you ask Him.
நீங்கள் கேட்பதற்கு முன்பதாகவே உங்களுக்கு இன்னது தேவை என்பதை பரலோக பிதா அறிந்திருக்கிறார்.
So the difference between the Old Testament and the New Testament is this,
பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான்.
that in the Old Testament they were only occupied with earthly things and that was everything for them.
பழைய ஏற்பாட்டு காலத்திலே அவர்கள் பூமிக்குரிய காரியங்களிலேயே கண்ணோட்டமாக இருந்தார்கள். அதோடு கூடவே அவர்கள் வாழ்ந்து முடிந்தார்கள்.
But in the New Testament, the heavenly things are everything.
ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்திலே எல்லா காரியமும் பரலோக காரியம்தான்.
And the earthly things, what we need, is given to us.
பூமிக்குரிய காரியம் எது நமக்கு தேவையோ அது அதை கொடுக்கிறார்.
Not what we want.
நமக்கு எது வேண்டுமோ அதை கொடுப்பதில்லை.
God doesn't give us what we want, just like we don't give our children everything they want.
பிள்ளைகள் என்னென்ன வேண்டும் என்று கேட்கிறார்களோ அது எல்லாமே நாம் வாங்கி கொடுக்கிறோம். இல்லை இல்லை. அதே போல தேவனும் நமக்கு வேண்டியதெல்லாம் கொடுப்பதில்லை.
Only a foolish father will give his children whatever they ask for.
பிள்ளைகள் எதையெல்லாம் கேட்கிறார்களோ அதையெல்லாம் கொடுப்பதற்கு ஒரு புத்தியீனமான தகப்பன் தான் அப்படி கொடுப்பார்.
If you give your children everything they ask for, you will spoil them.
உங்களுடைய பிள்ளைகள் கேட்கிற எல்லாவற்றையும் நீங்கள் கொடுத்து கொண்டே இருந்தால் நீங்கள் அவர்களை கெடுத்து விடுவீர்கள்.
And if God gives us everything we ask for, we'll also get spoiled.
நாம் கேட்கிற எல்லா காரியங்களையுமே தேவன் கொடுப்பார் என்று சொன்னால் நாமும் கெட்டு போய் விடுவோம்.
Our little children do not know what is good for them.
நம்முடைய சிறு பிள்ளைகள் அவர்களுக்கு எது நல்லது என்பதை அறியாது இருக்கிறார்கள்.
So they may ask for hundred and one things.
நூத்தி ஒரு காரியங்களை கேட்பார்கள்.
We may give them only two or three things,
நாம் அவர்களுக்கு இரண்டு மூன்று காரியங்களை மட்டும்தான் கொடுப்போம்.
because the other things we know are not good for them.
அவர்களுக்கு மற்ற காரியங்கள் நன்மை பயக்காது என்பதை அறிந்திருக்கிறோம்.
And so when we pray to God, we must remember that we are like those little children.
நாம் நாம் தேவனிடத்திலே ஜெபிக்கும் பொழுது நாமும் அந்த சிறு பிள்ளைகளைப் போலவே இருக்கிறோம் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
In Romans eight, it says we don't know how to pray. We don't know what to pray.
ரோமர் ரோமர் எட்டாம் அதிகாரத்திலே நாம் ஜெபிக்க வேண்டியது இன்னதென்று அறியாது இருக்கிறோம் என்று பார்க்கிறோம்.
Christians pray for all types of stupid things.
கிறிஸ்தவர்கள் எல்லா விதமான புத்தீனமான காரியங்களுக்காக ஜெபிக்கிறார்கள்.
I'll give you one example.
ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன்.
A few years ago, we had some public meetings in Trichy.
மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக, சில ஆண்டுகளுக்கு முன்பாக திருச்சியிலே நாங்கள் ஒரு பொதுக்கூட்டம் வைத்திருந்தோம்.
And, um, a whole lot of Pentecostal pastors got together to have a prayer meeting against our meetings.
நம்முடைய கூட்டத்துக்கு விரோதமாக ஜெபிக்கும்படியாக அங்கே உள்ள அநேக பெந்தெகோஸ்தே பாஸ்டர்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து ஜெப கூட்டத்தை ஒழுங்கு செய்திருந்தார்கள்.
Uh, do you think they knew how to pray?
அவர்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று அறிந்திருந்தார்களா?
No, God saw that their prayer was foolish.
அவருடைய ஜெபமானது புத்தீனமான ஜெபமாக இருக்கிறது என்பதை தேவன் பார்த்தார்.
And so he didn't care for their prayer. He blessed the meetings.
அவர் அவருடைய ஜெபத்துக்காக கவலைப்படவில்லை. கூட்டத்தை தேவன் ஆசீர்வதித்தார்.
So that's just one example that we pray for a lot of foolish things.
இது ஒரு உதாரணம். நாம் அநேக புத்தீனமான காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம்.
And God won't listen to it.
தேவன் அவ்விதமான ஜெபங்களுக்கு செவி கொடுக்க மாட்டார்.
He will answer it.
அவர்கள்
He will answer.
அவர் பதில் கொடுப்பார்.
But the answer is no.
ஆனால் வரக்கூடிய பதில் இல்லை என்ற பதில்.
I always say God will answer every prayer.
எப்பொழுதுமே நான் என்ன சொல்வேன் என்றால், தேவன் எல்லா ஜெபங்களுக்கும் பதில் கொடுக்கிறார்.
If your conscience is clear, you set everything right with other people,
உங்களுடைய மனசாட்சி தூய்மையா இருக்குமானால், மற்ற மக்களோடு கூட எல்லா காரியங்களையும் நாம் சீர்பொருந்தி இருப்போமானால்,
God will answer every prayer of mine.
எல்லா ஜெபத்தையும் என்னுடைய எல்லா ஜெபத்தையும் தேவன் கேட்பார்.
I found God has always answered my prayer.
தேவன் எப்பொழுதுமே என்னுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்திருக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன்.
But his answer are like these traffic lights.
அவருடைய பதில்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது? இந்த போக்குவரத்திலே காணப்படுகிறதான அந்த டிராபிக் லைட்டை போல.
How many lights are there?
அங்கே எத்தனை விளக்குகள் இருக்கிறது? எத்தனை நிறத்தில் விளக்குகள்?
Three.
மூன்று.
Red, orange, green.
சிவப்பு, orange, பச்சை.
So God's answers to prayer are like that.
தேவன் கொடுக்கக்கூடிய ஜெபத்துக்கு பதில் இந்த மூன்று கலரை போல இருக்கிறது.
Always one light will be burning.
எப்பொழுதுமே ஏதாவது ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருக்கும்.
So you ask for something,
நீங்கள் ஏதோ ஒன்றை கேட்கிறீர்கள்,
it may be green.
பச்சை விளக்கு எரிகிறது.
Okay, you can have it.
சரி, நீ கேட்பது உனக்கு கிடைத்து விட்டது.
Sometimes it may be orange.
சில சமயத்திலே ஆரஞ்சு விளக்கு எரியும்.
Wait.
கொஞ்ச நாட்கள் காத்திரு.
And God tells you to wait, you don't wait, you'll have an accident.
தேவன் காத்திரு என்று சொல்லுகிறார். நீங்கள் காத்திராமல் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் விபத்திலே தான் முடிவு முடிவும் முடிவடையும்.
Sometimes God says, red, no.
சில சமயத்திலே சிவப்பு விளக்கு இல்லை என்று ஆண்டவர் சொல்லிவிடுகிறார்.
So you must never say, God did not answer my prayer.
ஆகவே தேவன் என்னுடைய ஜெபத்திற்கு ச-, ப-, பதில் கொடுக்கவே இல்லை என்று நீங்கள் ஒரு காலம் சொல்ல முடியாது.
He answered.
அவர் ஜெபத்துக்கு பதில் கொடுத்து விட்டார்.
Maybe it was a red light, maybe orange light, or a green light.
அது சிவப்பு விளக்கு அல்லது ஆரஞ்சு விளக்கு அல்லது பச்சை விளக்கு.
So don't say God doesn't answer prayer.
ஆகவே தேவன் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பதில்லை என்று சொல்ல வேண்டாம்.
If my three-year-old son says, Dad, give me five hundred rupees,
என்னுடைய மூன்று வயது மகன் வந்து, அப்பா எனக்கு ஐநூறு ரூபாய் நோட்டை கொடுங்கள் என்று கேட்கிறான்.
I say no.
நான் இல்லை என்று சொல்லிவிடுகிறேன்.
Have I answered him?
அவனுடைய அவன் கேட்டதற்கு நான் பதில் சொல்லிவிட்டேனா?
Of course I answered him.
ஆம், அவனுக்கு பதில் சொல்லிவிட்டேன்.
The answer was no.
அந்த பதில் என்ன? இல்லை என்ற பதில்.
When he's fifteen years old, he says, give me five hundred rupees.
பதினைந்து வயதாகிறது, அப்பா எனக்கு ஐநூறு ரூபாய் நோட்டை கொடுங்கள் என்று கேட்கிறான்.
I say, wait.
Orange விளக்கு, காத்திரு.
You wait three, four years, I'll give you for your college studies or something.
என மூன்று நான்கு ஆண்டுகள் நீ காத்திரு, அதற்கு பிறகு கல்லூரி படிப்பிலே சேர்ந்த பொழுது உனக்கு ஐநூறு ரூபாய் நான் கொடுக்கிறேன்.
I don't say no, I'll give it to you, but not now.
இல்லை என்று சொல்லவில்லை, ஆனால் இப்பொழுது தரமாட்டேன்.
God knows what is good for us just like we know what is good for our children.
எப்படி நம்முடைய பிள்ளைகளுக்கு எது நல்லது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம், அதே போல தேவனும் தம்முடைய பிள்ளைகளுக்கு எது நல்லது என்பதை அறிந்திருக்கிறார்.
So when we seek the things of heaven first,
ஆகவே முதலாவதாக நாம் பரத்துக்குரிய காரியங்களை தேடும் பொழுது
God will give us everything that we need of earth at the right time.
சரியான நேரத்தில் எது நமக்கு தேவையாக இருக்கிறதோ அந்த பூமிக்குரிய தேவைகளை தேவன் சந்திக்கிறார்.
If He gives us too much money, we may be spoiled
அதிகப்படியான பணத்தை தேவன் ஒருவேளை கொடுத்தால் நாம் நம்மை நாமே அழித்துக் கொள்வோம்.
because we don't know how to handle it.
அந்த பணத்தை எப்படி கையாளுவது என்பதை அறியாதிருக்கிறோம்.
If sometimes God has to give us little bit.
சில சமயத்தில் தேவன் குறைவாக கொடுக்க வேண்டியிருக்கிறது.
God has to give us very little so that we learn how to struggle and be faithful with little.
குறைவாக தேவன் கொடுக்கும் பொழுது அதிலே நாம் போராடி போராடி வாழ்க்கை நடத்தி அதிலே எப்படி நாம் உண்மையுள்ளவர்களாக இருப்பது என்பதை கற்றுக்கொள்கிறோம்.
God knows exactly what is good for us.
சரியான எந்த காரியம் எது நமக்கு நேர்த்தியானது நல்லது என்பதை தேவன் அறிந்திருக்கிறார்.
His promise in Philippians four nineteen.
பிலிப்பியர் நான்கு பத்தொன்பதிலே ஆண்டவர் வாக்குத்தத்தம் என்னவென்றால்,
Now, if you don't know this promise, you must know it now.
இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு தெரியவில்லை என்றால் குறைந்தபட்சம் இன்றாவது அதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள்.
You must remember it by heart.
நீங்கள் உள்ளத்திலே மனப்பாடமாக அறிந்திருக்க வேண்டும்.
God will supply all your need according to his riches and glory in Christ Jesus.
என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் எல்லா குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குவார்.
Now in English it says need, not want.
ஆங்கில வேதாகமத்திலே தேவை என்று போடப்பட்டிருக்கிறது, வேண்டியவை என்றல்ல.
That means what is lacking.
எது அங்கே குறைவுபடுகிறதோ, தமிழிலே குறைவு எல்லாம் என்று பார்க்கிறோம்.
That's what it says there in Tamil. Something is missing in your life, God will give it.
உன்னுடைய வாழ்க்கையில ஏதாவது குறைவுபட்டிருந்தால் அதை தேவன் நிறைவாக்குவார்.
Not everything you want.
உனக்கு என்னெல்லாம் வேண்டுமோ அதையெல்லாம் கொடுப்பதில்லை.
What you need, God sees you need something, He'll give that.
உனக்கு என்ன தேவையாக இருக்கிறதோ அந்த தேவையை பார்த்து தேவன் அதை கொடுப்பார்.
But when it comes to heavenly things, spiritual things, there is no limit.
பரத்துக்குரிய காரியம் என்று வரும்பொழுது, ஆவிக்குரிய காரியம் என்று வரும்பொழுது அதற்கு வரம்பே இல்லை.
See Ephesians one three, we saw that.
எபேசியர் ஒன்று மூன்றிலே நாம் பார்க்கிறோம்,
Every spiritual blessing is mine in Christ Jesus.
ஒவ்வொரு ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் கிறிஸ்துவுக்குள்ளாக எனக்கு சொந்தமானது.
I told you there is a difference between Christ in me and me in Christ.
நான் கிறிஸ்துவுக்குள்ளாக இருப்பதற்கும் கிறிஸ்து எனக்குள்ளாக இருப்பதற்கும் வித்தியாசம் உண்டு என்பதை நான் உங்களுக்கு சொன்னேன்.
See, both are true.
இரண்டுமே மெய்தான்.
But Christ came into me maybe some years ago.
கிறிஸ்து எனக்குள்ளாக சில ஆண்டுகளுக்கு முன்பாக வந்தார்.
But God put me in Christ before the foundation of the world.
ஆனால் உலகத் தோற்றத்துக்கு முன்பதாகவே தேவன் என்னை கிறிஸ்துவுக்குள்ளாக வைத்து விட்டார்.
And in Christ, He gave me every spiritual blessing.
அந்த கிறிஸ்துவுக்குள்ளாக எல்லா ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களும் அவர் கொடுத்திருக்கிறார்.
Now, I don't have to ask God for it.
அதற்காக தேவனிடத்தில் கேட்க தேவையில்லை.
I can say, Lord, you've, according to Ephesians one three, you've already blessed me.
ஆண்டவரே, எபேசியர் ஒன்று மூன்றின்படி ஏற்கனவே நீர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறீர்.
That means, that means you've put something into my bank account.
என்னுடைய வங்கி கணக்கிலே ஆண்டவரே நீர் ஏற்கனவே போட்டு விட்டீர்.
And you've given me all these blank checks signed by Jesus Christ.
இயேசு கிறிஸ்து கையெழுத்து போட்டதான அந்த காசோலைகள் எல்லாம் எனக்கு கொடுத்திருக்கிறீர்.
Now I've just got to give it and take what I want.
நான் அதை தேவையான பொழுதெல்லாம் கொடுத்து எனக்கு வேண்டியவற்றை நான் எடுத்துக்கொள்கிறேன்.
Every spiritual need I have in my life,
என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆவிக்குரிய தேவையும் இந்த வசனத்தின்படி
according to this verse, God has already given it to me in Christ.
தேவன் ஏற்கனவே கிறிஸ்துவுக்குள்ளாக எனக்கு கொடுத்திருக்கிறார்.
I have to take it.
நான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
I say, Lord, I want this in my life.
ஆண்டவரே, இது எனக்கு தேவை.
For example, supposing I want to be pure in my eyes.
உதாரணமாக, என்னுடைய கண்களிலே நான் தூய்மையுள்ளவனாக இருக்க வேண்டுமானால்
That's not a material blessing, that's a spiritual blessing.
அது பொருளாதார ஆசீர்வாதம் அல்ல, அது ஆவிக்குரிய ஆசீர்வாதம்.
So I ask God, Lord, I want purity in my eyes all the time.
ஆண்டவரே, எப்பொழுதுமே என்னுடைய கண்களிலே தூய்மை வேண்டும் ஆண்டவரே என்று கேட்கிறேன்.
I want to look at people the way Jesus looked at them.
இயேசு மக்களை எப்படி பார்ப்பாரோ அதே போல நானும் மற்ற, மற்ற மக்களை பார்க்க விரும்புகிறேன்.
Supposing all of you men pray like this.
எல்லா மனிதர்களும் இப்படி ஜெபிக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம்.
Lord, from, from now on, I want to look at every woman the way Jesus would look at them.
ஆண்களும் எல்லா ஆண்களும் ஜெபிக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஆண்டவர், இப்பொழுதிலிருந்து ஆண்டவரே இயேசு எப்படி ஒவ்வொரு ஸ்திரீயும் பார்ப்பாரோ அதே போல கர்த்தாவே எனக்கும் அப்படி பார்க்கக்கூடிய கண்களை தாரும்.
Exactly like that.
அதே போல பார்க்கக்கூடிய கண்களை எனக்கு தாரும்.
How do you think Jesus looked at women?
இயேசு ஸ்திரீகளை எப்படி பார்த்து வந்திருப்பார் என்று எண்ணுகிறீர்கள்?
I don't think he looked them, looked at them as beautiful, not beautiful, black, white, yellow.
இந்த பெண் அழகா இருக்கிறாள், இந்த பெண் அழகா இல்லை, இந்த பெண் கருப்பா இருக்கிறாள், இந்த பெண் மஞ்சளா இருக்கிறாள், இந்த பெண் வெள்ளையா இருக்கிறாள் எல்லாம் அப்படி பார்த்திருக்க மாட்டார்.
He looked at every one of them a sinner for whom I'm going to die.
ஒவ்வொரு ஸ்திரீயும் பார்க்கும் பொழுது இவள் ஒரு பாவியா இருக்கிறாள், இவளுக்காக நான் மரிக்க வேண்டியிருக்கிறது என்றுதான் பார்த்திருந்திருப்பார்.
The, the good women and the bad women,
நல்லவர்களோ கெட்ட, நல்ல பெண்களோ கெட்ட பெண்களோ, அவளுடைய தோலின் நிறம் எதுவாக இருந்தாலும், அவர்களுடைய முக தோற்றம் எப்படி இருந்தாலும்,
whatever the color of their skin, whatever their features, a sinner for whom I'm going to die to save them.
நான் மரித்து ரட்சிக்கப்படக்கூடியதான ஒரு பாவியாக இருக்கக்கூடிய ஸ்திரீ.
So, Very often I say, that's a sinner for whom Jesus died.
அடிக்கடி நான் அப்படி சொல்லியிருக்கிறேன், இயேசு இன்னாருடைய பாவத்துக்காக மரித்தார்.
That is a person whom Jesus wants to save from their sin.
இந்த நபரை ஆண்டவர் பாவத்திலிருந்து ரட்சிக்க விரும்புகிறார்.
There was a, in, there was a missionary who came to India about two hundred years ago.
இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்தியாவுக்கு ஒரு மிஷினரி வந்தார்.
He worked among the Muslims.
அவர் முஸ்லிம்கள் மத்தியிலே பணி செய்தார்.
He was a young man.
அவர் ஒரு இளம் வாலிபன்.
His name was Henry Martyn.
அவருடைய பெயர் ஹென்றி மார்டின்.
And he said something.
அவர் ஒன்றை சொன்னார்.
He said, as a young man, I'm tempted with women.
நான் வாலிபனாக இருக்கிறேன், நான் ஸ்திரீகளினாலே சோதிக்கப்படுகிறேன், நான் இதைத்தான் செய்கிறேன்.
And he said, this is what I do. Every time I see a woman I'm tempted with,
ஒவ்வொரு முறையும் ஒரு ஸ்திரீயை பார்க்கும் பொழுது, நான் சோதிக்கப்படும் பொழுது நான் அவளுக்காக ஜெபிக்கிறேன்.
I pray for her. I pray that God will save her soul
அவளுடைய ஆத்மாவை ஆண்டவர் எப்படியாவது ரட்சிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்.
and forgive her sin
தேவன் இந்த ஸ்திரீயினுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டுமே, கிறிஸ்துவண்டை அந்த பெண் வர வேண்டுமே,
and bring her to Christ and make her Christ-like.
கிறிஸ்துவை போல இந்த ஸ்திரீ மாற வேண்டுமே.
And he says, after I pray like that, it is impossible to lust for her.
அப்படி நான் ஜெபித்த பிறகு நான் இச்சையோடு பார்ப்பது கூடாத காரியமாய் போய்விடுகிறது.
That was real wisdom.
இது உண்மையான ஒரு ஞானம்.
If you don't believe me, you try it.
என்னை நான் சொல்வதை நீங்கள் நம்பாவிட்டால் நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள்.
Every time you're tempted with some woman, just pray that she will be born again and give her life to Christ and become Christ-like.
ஒவ்வொரு முறையும் ஒரு பெண்ணினாலே நீங்கள் சோதிக்கப்படும் பொழுது நீங்கள், ஆண்டவரே இந்த பெண் ரட்சிக்கப்படவில்லையே, எப்படியாவது ரட்சிக்கப்பட வேண்டுமே, ஆண்டவரே தன்னுடைய வாழ்க்கை உமக்கென்று ஒப்புக் கொடுக்க வேண்டுமே என்று ஜெபியுங்கள்.
And that she will be a pure Christ-like woman.
ஆண்டவரே இந்த ஸ்திரீ கிறிஸ்துவை போல ஒரு பரிசுத்தமான பெண்ணாக மாற வேண்டுமே.
I guarantee it'll be impossible for you to lust after her after you pray like that.
இப்படி ஜெபித்த மாத்திரத்தில் ஜெபித்த பிறகு இச்சையோடு கூட பார்ப்பது என்பது கூடாத காரியமாய் போய்விடும்.
God gives us power for every spiritual blessing.
தேவன் நமக்கு பலனை தருகிறார், வல்லமை தருகிறார்.
And you keep on like that, then God will see that you really want your mind to be pure.
இப்படி நீங்கள் செய்து கொண்டே இருந்தால் உண்மையாலுமே நீங்கள் உங்கள் மனதை சுத்தமாக வைக்க வேண்டும் என்பதை தேவன் பார்க்கிறார்.
The same thing with money.
அதே போலத்தான் பண விஷயம்.
See, don't think only rich people love money.
பணக்காரர்கள் மட்டும்தான் பணத்தை நேசிக்கிறாள் என்று எண்ண வேண்டாம்.
Don't think only pastors love money.
பாஸ்டர்கள் மட்டும்தான் பணத்தை நேசிக்கிறாள் என்று எண்ண வேண்டாம்.
Everybody in the world loves money.
உலகத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் பணத்தை நேசிக்கிறார்கள்.
Have you ever seen a beggar who doesn't love money?
பணத்தை நேசிக்காத ஒரு பிச்சைக்காரனை பார்த்திருக்கிறீர்களா?
We have got many beggars in India. I've never seen any beggar who doesn't love money.
இந்தியாவில் அநேக பிச்சைக்காரர்கள் இருக்கிறார்கள். பணத்தை நேசிக்காத ஒரு பிச்சைக்காரரை கூட நான் பார்த்ததில்லை.
And I've never seen any rich man in India who doesn't love money.
பணத்தை நேசிக்காத ஒரு பணக்காரனையும் நான் இந்தியாவிலே பார்த்ததில்லை.
All of us love money because we are children of Adam.
நாம் எல்லாருமே ஆதாமின் பிள்ளைகளாக இருக்கிறபடினாலே நாம் எல்லாருமே பணத்தை நேசிக்கிறோம்.
And the proof of it is this, that when we get money, we become happy.
அதனுடைய நிரூபணம் இதுதான்.
அதனுடைய நிரூபணம் என்னவென்றால் பணம் கிடைக்கும் போது சந்தோஷமானவர்களாய் மாறுகிறோம்.
And when we lose some money, we become sad.
பணத்தை இழந்து விட்டால் துக்கப்படுகிறோம்.
That proves that we love money.
இதுதான் நம்மை பணப்பிரியராய் இருக்கிறோம் என்பதை நிரூபிக்கிறது.
Now the Bible says love of money can lead us to all types of evil.
பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது.
So we must also pray in relation to money like this.
ஆகவே பணம் என்கிற பண சம்பந்தமான காரியங்களிலும் நாம் இப்படி ஜெபிக்க வேண்டும்.
Lord Jesus, I want to look at money the way you looked at it.
ஆண்டவரே, நீர் எப்படி இந்த பணத்தை பார்ப்பீரோ அதே போல நானும் இந்த பணத்தை பார்க்கட்டும்.
You know, that's the meaning of being in Christ.
கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறேன் என்பதனுடைய அர்த்தம் இதுதான்.
See, I'll give you an example. If this is me
நான் ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இதான் நான் என்று வைத்துக் கொள்வோம்.
and this is Christ.
இதான் கிறிஸ்து.
To be in Christ means I'm in Christ. Now I'm in Christ.
கிறிஸ்துவுக்குள்ளாக என்று சொன்னால் இதை உள்ளே வைத்து இதான் நான் இப்பொழுது கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறேன்.
Now, I have to look at everything just like Jesus looks at it.
இப்பொழுது இயேசு எப்படி பார்க்கிறாரோ அதே போலதான் நான் பார்க்க வேண்டும்.
Now, before I was in Christ, I was looking at it like my own eyes.
கிறிஸ்துவுக்குள்ளாக இருப்பதற்கு முன்பதாக நான் என்னுடைய சொந்த கண்களாலே பார்த்து கொண்டிருந்தேன்.
Now I'm in Christ.
நான் இப்பொழுது கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறேன்.
Now I'm going to look at everything the way Jesus looks at them.
இப்பொழுது நான் இயேசு எப்படி ஒவ்வொரு காரியத்தையும் பார்ப்பாரோ அதே போல நான் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
So I want to look at women the way Jesus looks at women.
இயேசு எப்படி ஸ்திரீகளை பார்ப்பாரோ அதே போல நானும் பார்க்க விரும்புகிறேன்.
I want to look at money the way Jesus looks at money.
பணத்தை இயேசு எப்படி பார்ப்பாரோ அதே போல நானும் அதே கண்ணோட்டத்தோடு கூட பார்க்க விரும்புகிறேன்.
Jesus used money,
இயேசு பணத்தை பயன்படுத்தினார், நாம் பயன்படுத்தலாம்.
so we can use it. He saved money.
அவர் பணத்தை சேமித்து வைத்தார்.
Judas Iscariot was keeping the bank.
யூதாஸ் காரியோத்து தான் ஒரு வங்கியை போல பணத்தை எல்லாம் சேர்த்து வைத்துக் கொண்டிருந்தார்.
That was, that was like a saving. He didn't get some money and spend it the same day.
பணத்தை இந்த இன்று பெற்ற பணத்தை இன்றோடு கூட அவர் செலவழிப்பதில்லை.
Then there was no need for a bag.
அப்படியானால் ஏன் ஒரு வங்கி தேவை?
He, Judas kept the bag because Jesus was saving the money for maybe tomorrow or next week.
யூதாஸ் காரியோத்து ஒரு பணப்பையை வைத்திருந்தார். ஏனென்று சொன்னால் நாளைக்காகவோ அடுத்த வாரத்துக்காகவோ இயேசு பணத்தை அதிலே சேமித்து வைத்திருந்தார்.
So that teaches us there's nothing wrong in saving money.
ஆகவே பணத்தை சேமித்து வைப்பதிலே தவறு ஒன்றுமில்லை என்பதை இது கற்றுக் கொடுக்கிறது.
And it's better to put it in a bank than to give it to somebody like Judas Iscariot.
யூதாஸ் காரியத்தை போல ஒரு இடத்துல கொடுத்து கொஞ்சம் பணத்தை பத்திரமா வைத்திருங்கள் சொல்வதை பார்க்கலாம் வங்கியிலே போடுவது நல்லது.
So that is why we put it in a bank.
ஆகவே தான் நாம் பேங்க்ல பணத்தை போடுகிறோம்.
Nothing wrong in saving.
ஆகவே சேமித்து வைப்பதிலே தவறில்லை.
You know, there's nothing wrong in saving money to build a house.
ஒரு வீட்டை கட்டுவதற்கு பணத்தை சேமிப்பதிலே தவறில்லை.
Or you may want to buy a scooter or a car or something.
அல்லது ஒரு ஸ்கூட்டரோ ஒரு காரோ வாங்குவதற்காக பணத்தை சேமித்து வைக்கிறீர்கள்.
Or, or something for your house. There's nothing wrong in it.
அல்லது வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காக பணத்தை சேமித்து வைப்பதிலே தவறில்லை.
It's better to save money and buy something than to keep on borrowing and get into debt.
கடன் வாங்கி கடன் வாங்கி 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 கடனாளியாய் மாறுவதை காட்டிலும் சேமித்து வைத்த பொருட்களை வாங்குவது நல்லது.
I don't believe that Jesus ever borrowed money and got into debt.
இயேசு எப்பொழுதாவது பணத்தை கடன் வாங்கி கடனாளியாய் இருந்தார் என்று நான் நம்பவில்லை.
I want to look at money the way Jesus looked at money.
இயேசு எப்படி பணத்தை பார்த்தாரோ அதே போல நானும் பார்க்க விரும்புகிறேன்.
There are a lot of believers who get into a lot of problems by borrowing money and getting into debt.
அநேக விசுவாசிகள் பணத்தை கடன் வாங்கி வாங்கி அநேக பிரச்சனைகளுக்குள்ளாக தங்களை சிக்க வைத்துக் கொள்கிறார்கள்.
Many, many problems.
அநேக அநேக பிரச்சனைகள்.
My advice to you is don't borrow money unless it's an emergency.
என்-, நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆலோசனை என்னவென்றால், அவசரமான காரியம் என்று இல்லாத பட்சத்திலே ஒரு காலம் கடன் வாங்காதிருங்கள்.
You know, if there's a sudden emergency that you didn't anticipate, okay, you may have to borrow.
திடீரென்று அவசரமான ஒரு காரியம் வந்துவிட்டால் அதற்கு நீங்கள் வா-, கடன் வாங்குவதிலே தவறில்லை. ஆனால், அ, நீங்கள் அது இல்லாத பட்சத்தில் வாங்கக்கூடாது.
But try your best not to borrow.
முடிந்தவரை கடன் வாங்காமல் இருக்க பிரயாசப்படுங்கள்.
See, I'm nearly seventy years old. I never borrowed one rupee in my life till today.
எனக்கு எழுபது வயதாகிறது, இன்று வரை ஒரு ரூபாய் கூட நான் கடனாக பெற்றதில்லை.
And that's not because I'm a very rich man.
நான் பெரிய பணக்காரன் என்பதனாலே அப்படி அல்ல.
Uh, today God has blessed me, but when we were married, my wife and I were very poor.
இன்றைக்கு தேவன் அதிகமாய் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆனால் திருமணமான அந்த நாட்களில் நானும் என் மனைவி மிகவும் ஏழைகளாய் இருந்தோம்.
I didn't even have money to buy a shirt.
ஒரு சட்டை வாங்குவதற்கு கூட எனக்கு காசு இல்லை.
But I never borrowed.
ஆனாலும் நான் கடன் வாங்கவில்லை.
I said, I will wear my old shirts,
என்னுடைய பழைய சட்டையை நான் போட்டுக்கொள்வேன், ஆனால் கடன் வாங்க மாட்டேன்.
but I will not borrow money. And for two, three years, we struggled like that.
இரண்டு மூன்று ஆண்டுகளாக நாங்கள் இப்படித்தான் போராடினோம்.
That was good for us.
அது என-, எங்களுக்கு நன்றதாக நல்லாக இருந்தது.
Because God, I, I said, Lord, I want to be like Jesus. How, what does Jesus do in a situation like
நான் இயேசுவை போல இருக்க வேண்டும் என்று விரு-, விரும்பினேன். ஆண்டவரே, நம்மை போல மாற வேண்டும். இயேசு என்ன செய்வார் அதையே நான் செய்ய வேண்டும்.
Now when I look back, I see that God was testing me to see what I would do.
இப்பொழுது நான் திரும்பி பார்க்கும் பொழுது நான் என்ன செய்ய போகிறேன் என்பதை ஆண்டவர் பரிசோதித்து பார்த்தார்.
So God may take you through some difficult financial circumstances to see what you will do.
நீங்களும் என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை பார்க்கும்படியாக தேவன் உங்களை பண நெருக்கடிக்குள்ளாக சில சமயங்களிலே எடுத்துச் செல்வார்.
It says about in John chapter six,
யோவான் ஆறாம் அதிகாரம்,
when Jesus saw a great multitude of people following him was,
திரளான ஜனங்கள் இயேசுவை பின்பற்றி வந்ததை பார்த்த பொழுது
and they were, they were not having any food.
அவர்கள் சாப்பிடாமல் இருந்தார்கள்.
Jesus, John six verse five,
யோவான் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்,
he said, he called Philip.
பிலிப்பை கூப்பிட்டார்.
He said, Philip, come here.
பிலிப்பு, இங்கே வா.
Where, verse five, where shall we buy bread to feed all these people?
இந்த எல்லா ஜனங்களுக்கும் சாப்பாடு கொடுப்பதற்கு நாம் எங்கே போய் வாங்க முடியும், வாங்கலாம் என்று கேட்கிறார்.
What, why do you think Jesus was asking that question?
ஏன் அப்படிப்பட்ட கேள்வியை இயேசு கேட்டார் என்று எண்ணுகிறீர்கள்?
Do you think he was trying to get Philip's advice?
பிலிப்பினுடைய ஆலோசனையை அங்கே கேட்டாரா?
See the next verse.
அடுத்த வசனத்தை பாருங்கள்.
Jesus already knew what he was going to do, but he was saying this to test Philip.
இயேசு தாம் செய்ய போகிறது என்னது என்பதை ஏற்கனவே அறிந்திருந்தார். ஆனாலும் பிலிப்புவை பரிசோதிக்கும்படி இப்படி கேட்டார் என்று அடுத்த வசனத்திலே வாசிக்கிறோம்.
You know, Jesus sometimes asked a question to test a person.
இயேசு சில சமயத்திலே ஒரு நபரை சோதிக்கும்படியாக சில கேள்விகளை கேட்கிறார்.
And he may allow you to come into a certain situation to test you to see, let me see what you will do when you're in this situation.
நீ இந்த குறிப்பிட்ட சூழ்நிலையில இருக்கும் பொழுது என்ன செய்ய போகிறாய் என்பதை நான் சோதித்து பார்க்கட்டும் என்று சொல்லி சில சோ-, சில சோதனையான இக்கட்டான நிலைக்கு தேவன் உங்களை கொண்டு வருகிறார்.
Okay, now God says, here is Zac Poonen, he, is, he doesn't have, a, his shirts are all very old, let me see what he'll do now.
இப்பொழுது இங்கே ஜாக் பொன் இருக்கிறார். அவருடைய சட்டையெல்லாம் பழசாகி போய்விட்டது.
Uh,
இப்ப இந்த சூழ்நிலையில என்ன செய்கிறார் என்று நான் பார்க்கட்டும்.
no, please remember, this is forty years ago. I've got plenty of shirts now. Don't give me any shirts.
தயவு செய்து ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், நான் சொல்லுவது நாற்பது ஆண்டுகள் முன்பதாக நடந்த காரியம். எனக்கு இப்பொழுது யாரும் சட்டை வாங்கி தர வேண்டாம், எனக்கு நிறைய சட்டைகள் இருக்கிறது.
I've got plenty. But I'm talking about what happened forty years ago.
ஆனால் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பதாக என்ன நடந்தது என்பதை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
That God says he doesn't have a shirt. What will, what will he do now?
இவருக்கு ச-, அணிவதற்கு சட்டை இல்லை. இப்பொழுது என்ன செய்ய போகிறான்?
Will he borrow?
கடன் வாங்க போகிறாரா?
Or will he just stitch all the holes and live with the old shirt?
அல்லது ஓட்டை சட்டையெல்லாம் தைத்து தைத்து அந்த பழைய சட்டையை போட்டுக்கொள்ள போகிறாரா?
It's a test.
அது ஒரு சோதனை.
Like that, God will test you in some situation.
அதுபோல தேவனும் சில சூழ்நிலைகளிலே வைத்து உங்களை சோதித்து பார்ப்பார்.